கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். தங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லைன்னு ஏங்குறவங்க பல பேர் இருக்கிறாங்க. எவ்வளவு வசதி இருந்தாலும் சந்தோஷம் இருந்தாலும் தனக்குன்னு பிள்ளை இல்லை அப்படின்னா இந்த உலகத்துல அது ரொம்ப வேதனையான காரியமா பார்க்கப்படுது. எல்லாருக்கும் பிள்ளை பேர் இருக்கிறது இல்லை, ஆனா அதை அடையறதுக்காக எந்த பிரயாசத்தையும் மேற்கொள்ள தயாரா இருக்கிறாங்க. பிள்ளை பேரு வேண்டான்னு சொல்றவங்க இந்த உலகத்துல இல்லைன்னே சொல்லலாம். என்ன செலவானாலும் தங்களுடைய குறைகளை சரி செய்யவும் பல மருத்துவ முறைகளை மேற்கொண்டு கருத்தரிக்கவும் பல வருஷமா போராடுறவங்க இருக்கிறாங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க அநேகர் பல கோவில்களுக்கு போறது உண்டு. ஏன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி ஜெபிக்க வர்றதும் வழக்கமான ஒண்ணு. இப்படி எந்த முயற்சியும் பலனளிக்கலன்னா வாழ்க்கையில ஒரு பிடிமானம் இல்லாம சோர்ந்து போய் மனமடிஞ்சு விரக்தியோட வாழ்றவங்க ஏராளம் பேரு. இந்த உலகத்துல தேவன் எல்லாவற்றையும் எல்லாருக்கும் கொடுக்கலன்ற உண்மைய புரிஞ்சு கொள்ள ரொம்ப கடினமா தான் இருக்குது. ஆனா குழந்தை பாக்கியம் இல்லாம எதுக்காக அநேகரை தேவன் இந்த உலகத்துல அனுமதிக்கிறாருன்றதுக்கான விடைய நாம கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திப்போம். ஜெர்மனியில ரொம்ப குளிரான இரவு. கர்த்தரை விசுவாசிக்கக்கூடிய குடும்பத்தை சேர்ந்த கர்னார்டும் அவருடைய மனைவி உருசுலாவும் தாங்க பெற்ற ஒரே மகனை அருமையா வளர்த்து வந்தாங்க. ரெண்டாவது அவங்களுக்கு குழந்தை இல்லை. ஆனாலும் அவங்களுடைய வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. இப்படி இருந்த அவங்களுடைய வாழ்க்கையில எதிர்பாராத விதமா பத்து வயதே நிரம்பிய அவங்களுடைய ஒரே மகன் மரிச்சு போனதுனால ரொம்ப துக்கத்தோட தங்களுடைய நாளை கடத்தி வந்தாங்க. அப்படி ஒரு நாள் குளிரான ஒரு இரவை கழிச்சிட்டு இருக்கும்போது அந்த இரவினுடைய அமைதியை கிழிச்சுக்கிட்டு ஒரு சிறுவன் பாடக்கூடிய குரல் கேட்டுச்சு. அந்த கடும் குளிரையும் பொருட்படுத்தாம பாட்டு பாடி அந்த சிறுவன் பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்தான். அவன் பாடுறதை கேட்ட அந்த தம்பதியினர் அந்த அழகிய குரல் இந்த கடுமையான குளிர்ல பாடினா கெட்டுடுமேன்னு நினைச்சு அந்த சிறுவனை அவங்களுடைய வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. கந்தைகளையும் அழுக்கு துணிகளையும் அணிஞ்சு குளிர்ல நடுங்கிக்கிட்டு இருந்த அவனை அனலான இடத்துல கொண்டு வந்து தங்களுடைய இறந்த மகனுடைய உடைகளை அணிய செஞ்சு சாப்பிட ஆகாரமும் கொடுத்தாங்க. சாப்பிடும்போது அந்த சிறுவன் தன்னுடைய தந்தை ரொம்ப ஏழ்மையானவர்னும் தனக்கு உடையோ உணவோ கொடுக்க இயலாதவர்னு சொன்னான். இதை கேட்ட அந்த தம்பதியோட இருதயம் நெகிழ்ந்து போச்சு. தங்களுடைய மகனின் படுக்கையில படுக்க வச்சாங்க. அவன் தூங்குனதுக்கு அப்புறம் அவங்க தங்களுடைய மரிச்ச மகனுக்கு பதிலா அந்த சிறுவனை தத்தெடுத்துக்கலான்னு சொல்லி முடிவு செஞ்சாங்க.
அடுத்த நாள் காலையில அந்த சிறுவன் எழுந்தப்போ தங்களுடைய முடிவை அவன்கிட்ட சொன்னாங்க. அவன் ரொம்ப சந்தோஷப்பட்டு சம்மதிச்சு அவங்களோடையே அங்க தங்கினான். அவனை படிக்க வச்சு ஒரு ஊழியக்காரனா ஆக்குனாங்க. அந்த ஊழியக்காரன் வேற யாரும் இல்லை, புரட்சி செஞ்சு புராட்டஸ்டன்ட் என்னும் பிரிவை உண்டாக்கி உலகத்தை கலக்கிய மார்ட்டின் லூத்தர் தான். பிரியமானவர்களே, இந்த உலகத்தினுடைய பார்வையில நமக்குன்னு ஒரு நல்ல வேலை, வீடு, வருமானம், குடும்பம், பிள்ளைங்க இருக்கணும்னு நாம விரும்புறோம். அதுல ஏதாவது குறை இருந்தாலோ இல்ல நாம எதிர்பார்க்கக்கூடிய விதம் இல்லைன்னாலோ நம்ம ரொம்ப வருந்தி வதங்கி வாடி போயிடுறோம். மேற்கண்ட காரியங்கள் தான் நமக்கு வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானதுன்ற எண்ணத்தை நமக்கு உலகம் விதைச்சிடுது. அது இல்லைன்னா வாழ்க்கையே வீண்ற மாயைய தோற்றுவிக்குது. சொந்த பிள்ளைங்க இல்லைன்னா வாழ்க்கையில நமக்குன்னு யாருமே இல்லை, இருக்க போறதும் இல்லை அப்படின்ற சமுதாயத்தினுடைய வார்த்தைகள்ல சிக்கி தங்களுடைய மனசுல மாண்டு போறவங்க ஏராளம் பேரு. ஆனா தேவன் திட்டமிட்ட வாழ்க்கையின் ரகசியம் இந்த குறுகிய வட்டத்துல இல்லைன்றத நாம அறியணும். மேற்கண்ட உதாரணத்தை நீங்க கவனிச்சு பாத்தீங்கன்னா, தாங்க பெற்றெடுத்த ஒரே பிள்ளை மரிச்சு போனதை நினைச்சு வாழ்க்கையினுடைய விளிம்புக்கு செல்லாம ஒரு அனாதை பிள்ளையை எடுத்து வளர்க்கறது சிறந்ததா கண்ட அவங்களால ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த உலகத்துல உருவாக்க முடிஞ்சுது. ஏழைக்கு இறங்குகின்றவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான்னு, மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள்னு மத்தேயு இருபத்தி அஞ்சு நாற்பதுல நாம வாசிக்கிறோம். இந்த உலகத்துல திக்கற்றவர்கள் அநேகர் உண்டு. யாரும் இல்லாதவங்களை யார் கவனிக்கிறது? தேவன் எல்லோருக்கும் ஆதாரங்களை உண்டு பண்ணுகின்றவர். அதனால திக்கற்ற பிள்ளைகளை பராமரிக்க குழந்தை இல்லாதவங்களையும் கைவிடப்பட்டவங்களை பராமரிக்க பெற்றோரை இழந்தவர்களையும் தேவன் தேடுறாரு. ஆனா தேவனுடைய விருப்பத்தை அறியாம தங்களுடைய சுய விருப்பத்தின்படி வாழ்வோர் இதை அறியறதே இல்லை. இன்னைக்கு இவைகளை நாம சிந்திச்சு பார்ப்போம். கர்த்தர் பயன்படுத்தக்கூடிய பாத்திரமா செயல்பட நம்மளை நாம ஒப்பு கொடுப்போம். திக்கற்றவர்களையும் தங்களுடையவர்களை இழந்தவர்களையும் பராமரிப்போம். கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆமீன்.